Hello friends, 9/6/2024 follow number நம்ம கொடுத்தோம். அதுலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஃபாலோ நம்பர் கொடுத்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு கெஸ்ஸிங் எதுவும் கொடுக்கல. 9ஆம் தேதி நம்மளுக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 3 4, அதாவது 57 34. நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 57 93 கொடுத்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 நம்பர் செட் ஆகிருக்கு, ஒரு நம்பர் பவரில் போச்சு. நேற்றே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் ஜஸ்ட் மிஸ்ஸில், அதாவது பவரை வச்சு நம்மளுக்கு திருப்பி கொடுத்தா ஒரு 5 லட்சமே நம்ம சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஆனால் நம்ம டி போர்டும் ஏ போர்டும் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டுக்கு போய் 3 கொடுத்துட்டோம். நம்ம பி போர்டுக்கு 3 வந்திருக்கு. அதனால் நம்ம சேனலை வந்து ரெகுலராக நீ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இது வந்து 9ஆம் தேதியிலேருந்து நம்ம கொடுத்தது 14ஆம் தேதி வரைக்கும் இந்த கெஸ்ஸிங்கு 92 42 57 93. இன்னும் உங்களுக்கு 5 நாள் டைம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். அது மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்தா 35 35 கொடுத்தோம். அந்த பிசியில் 35 கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா 34 ரிசல்ட்டு நேற்று மிஸ்ஸு. ஆனால் வந்து இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, அது என்ன கணக்குன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 2 15 2 43 கொடுத்தோம். அது அப்படியே திருப்பி 34ன்னு அடிச்சிட்டாங்க, 34ன்னு அடிச்சிட்டாங்க. ஆனால் இதில் நம்ம 43 கொடுத்துருக்கோம். இது நம்ம திருப்பி போட்டிருந்தா கூட நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா கிடச்சிருக்கும். இதுலேயும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ரெகுலராக நம்ம சேனலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் நம்பர் நம்ம கொடுப்போம். அடுத்தது நம்ம வந்து இப்போ பார்க்கறது 10ஆம் தேதி கெஸ்ஸிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery W773 north Tamil lottery 10/6/2024. A board பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டுக்கு 5 8, பி போர்டு பார்த்தீங்கன்னா 6 8, சி போர்டு பார்த்தீங்கன்னா 6 8. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது நம்ம கொடுக்கக்கூடியது வெறும் 4 நம்பர் தான். இப்பயும் அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து 4 நம்பரில் வந்து 2 நம்பர் தான் எடுக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா 886 868. அடுத்தது பார்த்தீங்கன்னா 866 866 888. அதாவது உங்களுக்கு 5 களம் வந்துச்சுன்னா 5 கலத்தை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஒரு 4 நம்பர் தான் கொடுத்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி ஏபி ஏசி பிசி, அதாவது பார்த்தீங்கன்னா 68 86. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 68 86 இதுதான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி வரும் நம்ம எதிர்பார்க்குறோம். ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு வெற்றி கண்டிப்பாக நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம வெற்றி வரலாம், நாளைக்கு கண்டிப்பாக நம்ம வெற்றி எடுப்போம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ விட்டுறாதீங்க. அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக சொல்ல வரோம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃபேன் காற்றுனால அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.